திருமங்கலத்தில் ஆயர்குலத்தில் அவதரித்த Aanaaya nayanar பசுக்களை மேய்த்து வந்தார். சிவபக்தியில் சிறந்த அவர் பசுக்கள் மேயும் நேரத்தில் புல்லாங்குழலில் சிவபெருமானை திருவைந்தெழுத்தான நமச்சிவாயே என்னும் மந்திரத்தை இசைத்து ஆனந்தம் அடைவார். ஒரு நாள் பசுக்களை மேய்க்கச் சென்ற ஆனையர் கொன்றை மரத்தில் மலர்கள் கொத்து கொத்தாய் தொங்குவதை கண்டார். அது சிவபெருமான் சூடியுள்ள கொன்றை மாலையை போல் அவருக்கு தோன்றியது. உருகிய மனத்துடன் புல்லாங்குழலை எடுத்து சிவநாமத்தை இசைக்கத் தொடங்கினார். அவரது இசை வெள்ளத்தில் பசுக்கள் மெய்மறந்து நின்றன. கன்றுகள் பால் குடிப்பதை மறந்தன. பறவைகள் ஒலி அடங்கின. பாம்பும் மயிலும் யானையும் சிங்கமும் போன்ற பகை விலங்குகளும் ஒன்றாய் நின்றன. இயற்கை கூட அவரது இசைக்கு கட்டுப்பட்டது. அப்போது பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் ஆனையருக்கு காட்சியளித்து அவரை தன்னுடன் கைலாசத்திற்கு அழைத்துச் சென்றார். அலைமலிந்த புனல் மங்கை ஆனையருக்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் இவரை பற்றி குறிப்பிடுகிறார்.